வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அதிசயங்கள்லே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அதிசயமாகவும் காதலின் சின்னமாகவும் இருக்கக்கூடிய தாஜ்மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். ஷாஜகான் அப்படின்ற ஒரு மன்னர் தன்னுடைய காதல் மனைவி மும்தாஜ் அவர்களுடைய இறப்பை தாங்கிக்க முடியாம அவர் நினைவாக கட்டப்பட்ட ஒரு நினைவிடமாக தான் இந்த தாஜ்மஹால் இருக்கு. இந்த தாஜ்மஹால் பற்றியும் இந்த தாஜ்மஹாலில் என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத பற்றியும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதையும் போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த தாஜ்மஹால் உருவாகிறதுக்கான காரணம் ரெண்டு பேர், ஷாஜகான், மும்தாஜ். அவங்கள பற்றியும் அவங்களுடைய காதல் பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். முகலாய வம்சாவளியில அஞ்சாவது முகலாய பேரரசராக இருந்தவர் தான் இந்த ஷாஜகான். இவருடைய அப்பா ஜஹாங்கீர், அம்மா மிர்சா. இவருடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபுல் முசாஃபர் சகாபுதீன் முகமது அப்படின்றது தான் இவருடைய உண்மையான பேர். 1592 ஜனவரி 5ஆம் தேதி லாகூர், அதாவது இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல தான் ஷாஜகான் அவர்கள் பிறக்கிறாரு. பிறந்த 6 நாட்கள்லேயே தன்னுடைய தாத்தாவான அக்பர்கிட்ட அவரை ஒப்படைக்கிறாங்க. ஷாஜகானுடைய 13வது வயசுல, அதாவது 1605ல அக்பர் இறந்துடுறாரு. அக்பர் இறந்ததுக்கு அப்புறமா தந்தை ஜஹாங்கீர்கிட்ட வந்து ஷாஜகான் சேர்றாரு. ஷாஜகான் தன்னுடைய 15வது வயசுல அர்ஷ்மந்த் பானு பேகம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மும்தாஜ் மேல காதல் வயப்படுறாரு. ஷாஜகான் மும்தாஜை காதலிச்ச கொஞ்ச நாள்லயே போய் தன்னுடைய அப்பா ஜஹாங்கீர்கிட்ட மும்தாஜை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஷாஜகானுடைய காதலை அவருடைய அப்பாவும் ஏத்துக்கிறாரு. ஆனா சில காரணங்களுக்காக திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு வந்து ஒரு 5 வருஷம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜஹாங்கீர் வந்து ஷாஜகான்கிட்ட சொல்றாரு. சொன்ன மாதிரியே 5 வருஷம் கழிச்சு ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஆனா ஷாஜகானும் மும்தாஜும் காதலிச்சதுக்கு அப்புறமா ஒரு 5 வருஷம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஷாஜகானுடைய அப்பா சொன்னார்ல, அந்த இடைப்பட்ட காலத்துல ஷாஜகானுக்கு 2 திருமணங்கள் நடந்துருது. மூன்றாவதாக தான் ஷாஜகான் வந்து மும்தாஜை திருமணம் செய்யறாரு. ஆனா மற்ற மனைவிகளை விட ஷாஜகானுக்கு மும்தாஜ் மேலதான் அதிகமான பிரியமும் காதலும் இருக்கு. 1627ல ஷாஜகானுடைய அப்பாவான ஜஹாங்கீர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறமா அவங்க அண்ணன் வந்து அரியணை ஏறுறதா இருக்கு. ஆனா ஷாஜகான் வந்து மும்தாஜோடைய அப்பாவான அசாப் கானோட சேர்ந்து பல சூழ்ச்சிகள் செஞ்சு இவர் வந்து அரியணை ஏறிடுறாரு. ஷாஜகான் அவருடைய தாத்தா அக்பரை போலவே தன்னுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்துறதுல ரொம்பவே ஆர்வமா இருக்கிறாரு. ஏகப்பட்ட இடங்களை ஷாஜகான் கைப்பற்றி அவருடைய ஆட்சியை விரிவுபடுத்துறாரு. அவருடைய ஆட்சி காலத்தை முகலாய கட்டிடக்கலையுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கட்டிடங்கள் ஷாஜகான் காலத்துல கட்டப்பட்டிருக்கு. ஒரு முறை ஷாஜகான் வந்து போர் புரியறதுக்காக மத்திய பிரதேசத்துக்கு போறாரு. அவரோட நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த மும்தாஜும் போறாங்க. அப்பா அவங்களுடைய 14வது குழந்தையை பெற்றெடுக்கும் போது வலிப்பு வந்து மும்தாஜ் அவர்கள் இறந்துடுறாங்க.
மும்தாஜ் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா ஷாஜகானால மும்தாஜுடைய அந்த இழப்பை ஏத்துக்க முடியல, தாங்கிக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவர் தன்னுடைய அரச ஆடைகள், ஆபரணங்கள் இது எல்லாத்தையுமே போடுறதை விட்டுட்டு வெள்ளை கலர் ட்ரெஸ் மட்டும் போடுறது, அது மேல கருப்பு கம்பளியை போத்திக்கிறது அப்படின்னு தன்னுடைய மீசை தாடிகள்லாம் நல்லா வளர்த்து ஒரு சன்னியாசி போல அவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. தன்னுடைய ஆட்சி காலத்துல நிறைய கட்டிடங்களை கட்டி கட்டிடக்கலையை வளர்த்த ஷாஜகான் அவர்கள் தன்னுடைய மனைவியுடைய நினைவாக ஒரு கட்டிடம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த தாஜ்மஹாலை கட்டியிருக்கிறாரு. 1658ல ஷாஜகானுடைய மகனான அவுரங்கசீப் தன்னுடைய தந்தையான ஷாஜகானை சிறையில அடைச்சு ஆட்சியை கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் ஷாஜகான் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தன்னுடைய காதல் மனைவியோட நினைவோட ஆக்ரா கோட்டையில சிறையிலே தான் கழிக்கிறாரு. 1666 ஜனவரி 22ல உடல்நலம் சரியில்லாம போய் ஜெயிலே வந்து ஷாஜகான் இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய உடலை தாஜ்மஹால்ல மும்தாஜுடைய பக்கத்திலே அடக்கம் செஞ்சிருக்கிறாங்க. ஷாஜகான் அவருடைய ஆட்சி காலத்துல அவர் பண்ண நல்லது கெட்டது அதை எல்லாத்தையும் தாண்டி அவருடைய காதல் மனைவிக்காக அவர் கட்டின இந்த கல்லறையை தான் இன்னைக்கு உலகம் முழுக்க வியந்து பேசுது. அப்படிப்பட்ட இந்த அதிசயத்துக்கு காரணமான காதலர்களை பற்றியும் அவர்களுக்கு நடந்ததை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.